நான் கந்தன்குடின்னு இருக்கேன். இங்கே பாருங்கள், இது பழைய பாலமாக இருந்திருக்கு, இது ஒன்றும் எடுக்கலை. ஸோ இப்படி போனால் உங்களுக்கு பேரளம். இங்கே இப்போ லெவல் கிராசிங்கெல்லாம் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் இந்த சைடு கந்தன்குடி. ஸோ இப்படியே போனால் மெயின் ரோடுக்கு போயிடலாம். இங்கே பாருங்கள், ஜல்லியெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. ஆனால் ஒன்றும் வேலை நடந்த பாடு இல்லை. அங்கே வரைக்கும் வேலை நடந்துகிட்ருக்கு. மேனாங்குடி வேலை நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், இதான் ரயில் ஓடன பாதை. விரைவில் இந்த சைடில் திருப்பியும் ரயில் போக்குவரத்து துவங்க போகுது. மண்ணெல்லாம் கொட்டியிருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில் கந்தன்குடி. இங்கே பாருங்கள், எல்சி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அது வந்து உங்களுக்கு அம்பகரத்தூர், இது உங்களுக்கு பேரளம். ஸோ எல்லாமே ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எல்சி ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது சிஆர்எஸ்க்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சைடில் உங்களுக்கு இருக்கிறது தான் அம்பகரத்தூர். ஸோ ஓவராலாக எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு, பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் செகண்ட் எல்சி, அதாவது நம்ம பேரளத்துலேருந்து செகண்டு, சரிங்களா? மொத்தம் 6 எல்சி, மீதி எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக ஆர்யூபி தான். சிக்னல் ஒர்க்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எல்சி ரெடி ஆகிட்டுருக்கு. சிக்னல் இங்கே வச்சாச்சு, எல்லாமே ரெடி, சரிங்களா? வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்த்துருவோம்.